அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு மாதிரி மழை வர மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெயில் வந்துருச்சு. இன்றைக்கி பார்த்தா அப்படியே உல்ட்டாவாக இருக்குது. காலையிலேருந்து நல்லா வெயில் அடிச்சிச்சு. இப்போ தான் கொஞ்சம் அப்படியே லைட்டாக வானம்லாம் டார்க் ஆகி மழை வர மாதிரி இருக்குது. இவன் என்ன பண்ணுறாங்க? கினிக்கோழி செக்யூரிட்டி. இவளுக்கு ஒரு எப்படியாச்சும் ஒரு ஜோடி வாங்கணுங்க. முட்டைக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆளேரா ஒரே நிமிஷம். இன்றைக்கி ரொம்ப லேட்டாக தான் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டேன்டி வந்துட்டேன்டி வந்துட்டேன்டி. காலையிலேருந்து முட்டை வைக்கலை. வா வா போ போ உள்ள போ. முட்டைக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். முட்டை அந்த டைம் வந்துருச்சுன்னா அதுங்க எங்கே இருந்தாலும் ஸ்பேஸ்க்கு வந்துடுவாங்க. இவ்வளோ பார்த்தீங்களா, அது ரெடி ஆகிடுச்சு. ஏதோ லைட்டாக கால் எதுவும் பசங்க இருந்திருக்க மாட்டேன் தெரியுது. இந்த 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 அந்த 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 நீ அங்கே போகாது. இந்தாடி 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 இந்தாடி, அங்கே போகாது. இங்கே வா இங்கே வா, இந்தா போ, இங்கே போ, வா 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 வா. அதில் போய் உட்காரு, போ, அதில் போய் உட்காரு. என்ன சார் வந்துட்டார் பின்னாடி கண்காணிக்க. உங்களால் ஒன்றும் பண்ணலடா. ஓ ஸோ இது இப்படி பார்க்குதா? எல்லாம் வந்துட்டாங்க. கட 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 கடன்ட்டு உள்ளார. அப்படின்னா வாங்க, நீங்களும் வந்துடுங்கண்ணே. எல்லாம் எல்லாம் வந்துட்டாங்க, நீங்களும் வந்துடலாம்ல. ஸோ இன்றைக்கி நல்லா தெளிவாக நடக்குது பார்த்தீங்களா? நேற்று கொஞ்சம் ஒரு மாதிரி இங்கே போய் டிஸ்டர்ப் பண்ணாதடி. போ போ, அதுக்கு போ, அதுக்கு போ, அந்த கூண்டுக்கு போ. போ. இதுதான் ஒரே ராவல். வாங்க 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 வாங்க.
ஒரே குஞ்சுங்கள்லாம் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் இந்த ஒரு பூனை தொல்லை இல்லைனாட்டி நீட்டாக வெளியே விடலான்ட்டு ஆசையாக தான் இருக்குது. இந்த பூனைங்க மற்ற பூனைலாம் இந்த ராவடி பண்ணுறதில்ல, ஒரே ஒரு பூனை அவன் மட்டும்தான் இந்த ராவடி பண்ணுறான். இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்டும், பார்ப்போம். அழகாக முட்டைக்கு வந்துட்டா. கரெக்டாக போய் உக்காந்துட்டா பார்த்தீங்களா? இன்னும் ஒரு கால் மணி நேரம் சென்று போய் பார்த்தோம்னா முட்டை இருக்கும், எடுத்துக்கலாம். அதுவும் வந்துடும், அடைக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். அடுத்தது வா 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 வா, ஏன் எல்லாம் வெளியே நிற்கிறீங்க? வாங்க வாங்க வாங்க, போ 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 போ. நேற்று இது நொண்டி நொண்டி நடக்கும், கொஞ்சம் பயந்துட்டேன். எனக்கே கொஞ்சம் பயமாகி போச்சு. என்னடா இவ்வளோ நாளாக நல்லா இருந்துச்சு, இப்போ திடீர்னு நொண்டி நடக்குதேன்னு பார்த்தேன். இப்போ நல்லா அழகா பதக் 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 பதக்குன்னு நடக்குது. வாடி, நீ மட்டும்தான் பெண்டிங்க, எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ போ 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 போ. எல்லாம் அழகா 3 மணிக்கெல்லாம் அடைச்சாச்சு. இன்னைக்கு யதார்த்தமாக வந்தது, பட்டுன்னு அடைச்சி விட்டாச்சு. சரி பரவாயில்ல. இவ்வளோ வந்துட்டேன் இன்னைக்கு. வா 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 வா, ஏய் வா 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 வா, நீயும் உள்ளே போ, போகலாம், வேலையை முடிக்கலாம். வாடி, ம் போ, உள்ளே போய்க்கோ. ஆஹா, அங்கே போய் உட்காரலான்ட்டு அது நீட்டாக செட் பண்ணி கொடுத்தா எமுட்டுக்கான ட்ரெயினில் வந்து உட்காந்துருக்கு பாருங்க. எல்லா அதிக பிரச்சனைங்க தாமும் பண்ணுதுங்க. ஓகே, ஆல் are சேஃப்னோ, போயிட்டேன், பாய். அது என்னத்தை பார்க்குது அப்படி அந்த கவுண்டுக்குள்ளார? ஆஹா, இது வேலைக்கு ஆகாது. டப்புன்னு பிடிச்சி டபாருன்ட்டு அடைச்சி வச்சாதான் சரி விட்டு எடுத்துட்டு போ.
கரெக்டாக நம்ம பார்த்து வந்து எடுக்கணும் முட்டையை. ஒரு ஒரு மணி நேரம் சென்று வந்து பார்ப்போம்.